உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B உங்கள் பசியார எங்கள் ருசி பேசும்.
A to B.
Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
Price ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையும் டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க.
எதனால பிரைஸ் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், எனக்கு தெரிஞ்சு ஜிஎஸ்டியால் இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
போன வாட்டி விடையும் இந்த வாட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு.
நிறைய புது மாடல்ஸாக வந்திருக்கு. இந்த டக் வச்சு, அப்புறம் இந்த கடாய் இது மாதிரி கிட்டார் நிறைய வந்திருக்கு.
இங்கே சூப்பராக வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்தா சூப்பராக இருக்கும்.
என் பேர் வந்து அருள்குமார். நான் வந்து தீபாவளிக்காக பசங்களுக்கு பட்டாசு வாங்க இங்கே வந்திருக்கிறேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் இங்கே வந்து இது மாதிரி வந்து பட்டாசு வாங்குறது. என் பசங்களுக்கு பிடிச்ச எல்லா பட்டாசும் இங்கே தான் வாங்கிட்டு இருக்கிறேன்.
எவ்வளோ சார் ப்ரைஸ்லாம் எப்படி சார்? ரீசனபிள் ப்ரைஸாக இருக்கா இல்லை எப்படி?
ப்ரைஸு ஒரு ஒரு இடத்துலையும் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் இருக்குது. ஆனால் எல்லா இடத்துலையும் டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. நிறையா நியூவாக எல்லாமே கொண்டு வந்திருக்கிறாங்க பசங்க வெடிக்கிறதுக்காக. எல்லாமே நல்லா இருக்கு.
என்ன பர்பஸுக்காக நீங்கள் அங்கேருந்து இங்கே வந்து வாங்குறீங்க?
இங்கே நியர்பை தான் எனக்கு. இங்கே நான் பக்கத்தில் தான் எனக்கு. அதனால தான் இங்கே வந்து வாங்குறேன்.
கிராக்கர்ஸ் புதுவித மாடல்லாம் வந்திருக்கா இல்லை எப்படி பார்த்துருப்பீங்க? புதுவித மாடல்ஸ் நிறையா வந்திருக்கா இல்லை பழைய மாடல்ஸ்?
நான் எனக்காகன்றதை விட பசங்களுக்காக தான் வந்திருக்கிறேன்.
ஓகே.
பசங்க வந்து பார்த்து ஒன்று ஒன்றும் எடுத்துட்டு இருக்காங்க.
குமரேஷ், மயிலாப்பூர்ல வந்திருக்கேன். அதான் பட்டாசு வாங்க தான் வந்திருக்கோம். இங்கே டிவி திருடல் தான் எப்பவும் வாங்குவேன் நான். இந்த இந்த வருஷம் நல்ல நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க. நல்லா இருக்குது பட்டாசு. நேற்றுக்கு மழை இருந்ததுனால வர முடியலைங்க. இன்றைக்கி மழை இல்லை. இப்போ காலையில் நல்லா இருக்குது. வெரைட்டிஸ் நிறையா இருக்குது. ப்ரைஸ் கம்மியாக இருக்குது.
எதனால ப்ரைஸ் கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
சார், எனக்கு தெரிஞ்சு ஜிஎஸ்டியால் இருக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்கு அதுதான் என்னுடைய நாலேஜ். அண்ட் ப்ளஸ் வாடிக்கையாளர்களுடைய கோரிக்கை ஏற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குங்க, நல்லா இருக்கு பட்டாசு இந்த தடவை.
பிராண்டட் நியூ பிராண்ட்லாம் வந்திருக்குங்களா கிராக்கர்ஸ் புதுசா?
ஆமாங்க, இந்த தடவை நிறைய நியூ பிராண்ட்ஸ் வந்திருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா இன்னொன்று நிறைய விதவிதமான பட்டாசுலாம் ப- பசங்க குழந்தைங்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து நல்லா இருக்கு. ஸோ I think நல்லா இந்த வருஷம் இன்னும் எனக்கு தெரிஞ்சு பட்டாசு நிறைய வாங்கலாம்னு நினைக்கிறேங்க. இண்டோர் நிறைய வாங்கி வெடிக்கலாம்னு நினைக்கிறேன். Happy Deepavali to all.
என் பேர் விஜய். நாங்கள் அண்ணா நகர்லேருந்து வந்திருக்கோம். நானும் என் பொண்ணு, எங்கள் அண்ணன், எங்கள் அண்ணன் பசங்க எல்லாம் வந்திருக்கோம். வழக்கமாக இங்கே தான் வந்து வாங்க வருவோம். இந்த வருஷம் வாங்க வந்திருக்கோம். ரேட்டெல்லாம் ஒரு ஒரு கடை விசாரிச்சுட்டு இருக்கோம். ஒரு சில கடை டென் பர்சன்ட் ஒரு சில கடை டுவெண்ட்டி பர்சன்ட் பார்த்துட்டு இருக்கோம். பார்த்து தான் எடுக்கோம்.
சார், ரீ போன வாட்டியோட கம்பேர் பண்ணும்போது எப்படி இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க ப்ரைஸ்லாம்? இல்லை புது கிராக்கர்ஸ்லாம் வந்திருக்கா? மாடல்ஸ்லாம் சொல்லியிருப்பாங்கல்ல, எப்படி?
நிறைய புது மாடல்ஸாக வந்திருக்கு. இந்த டக் வச்சு, அப்புறம் இந்த கடாய் இது மாதிரி கிட்டார் நிறைய வந்திருக்கு. பர்சன்ட் டிஸ்கவுண்ட்லாம் சேமாக தான் இருக்குது. ப்ரைஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது.
இல்லை ப்ரைஸ்லாம் ஏதோ ரெடியூஸ் பண்ண மாதிரிலாம் டிஸ்கவுண்ட்லாம் போட்டிருக்காங்களே, அதெல்லாம் எப்படி?
ஆ, டிஸ்கவுண்ட்ஸ் நிறைய தான் தராங்க. பட் ஆனால் அது எல்லா கடையிலையும் தராங்களான்னா இல்லை. ஒரு சில கடையில் தராங்க டென் பர்சன்ட், ஒரு சில கடையில் ஃபிஃப்டி பர்சன்ட் தரேன்றாங்க. பட் அது பார்க்கணும். பட் அதான் ஒரு ஒரு கடைக்கு எதுவுமே வேரி ஆகுது.
என் பேர் ஆரவ் ராஜ். இங்கே நான் சின்ன வயசுலேருந்தே வந்துட்டு இருக்கேன். இங்கே சூப்பராக வெரைட்டிஸ் எல்லாம் பார்த்தா சூப்பராக இருக்கும். இங்கே வாங்க, நல்லா பர்ச்சேஸ் எல்லாம் நான் ஈஸியாக
Every year ten thousand, five thousand, அப்புறம் ஸ்கை ஷாட்ஸு எல்லாம் வாங்குவோம்.
எல்லாருமே வாங்குவாங்க, குவாலிட்டியாகவும் இருக்கும்.
குவாலிட்டியாகவும் இருக்கும்.
எப்படி இருக்கு மேடம்? எப்படி இருக்கு போன வருஷத்தோட கம்பேர் பண்ணும்போது ப்ரைஸ் எல்லாம் எப்படி? புது மாடல்ஸ் எல்லாம் வந்திருக்கா?
இனிமேல் தான் ப்ரைஸ் பார்க்கணும்.
Happy Diwali. Happy Diwali.
ஆனால் இந்த தடவை அரேஞ்ச்மெண்ட்லாம் நல்லா இருக்குது, நீட்டாக இருக்குது.
ஆமா. Especially to sir Rangaraj Pandey sir, happy Diwali sir.
சாமி கலை சக்தி திருவள்ளிக்கு வர வருஷம் வருஷம் இங்கே வர ஒவ்வொருத்தரும் இங்கே தான் வியாபாரம் பண்ணி போகிறேன். பக்கத்தில் இருந்தெல்லாம் வந்து கொஞ்சம் கூடுதல் விலையாக இருக்கிறதால எங்களால் வாங்க முடியாத சூழல். இங்கே அந்த எல்லா நடுத்தர மக்களும் வந்து வாங்குற ஒரு சூழ்நிலை உள்ளது. மழை இல்லாமல் வந்தால் வியாபாரிக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது. இன்னைக்கு வே மழை இல்லாமல் இருக்குது. இது போல் தொடர்ந்து ஒரு நாள் இருந்தால் கூட வியாபாரம் போட்டதுக்காக அவங்க வியாபாரம் பண்ணுறதுக்கு ஒரு லாபகரமாக இருக்கும்.
ப்ரைஸ் கம்மியா இருக்கா? ஜிஎஸ்டி ப்ரைஸ்லாம் கம்மி பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வருஷம் ப்ரைஸ் எப்படி?
ப்ரைஸு சொல்கிறது இன்னும் நான் சொல்லியிருக்கேன், ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஏன்னா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதாவது லாஸ்ட் இயர் ப்ரைஸ் பார்த்தாலும் இந்த வருஷம் கொஞ்சம் அப்படியே எக்கனாமிக் பேச, அதாவது பேரம் பேசுறது நல்லா இருக்குது.
ஓகே
மற்ற பக்கத்தில் இருந்தால் பேரம் பேச முடியாது. இங்கே பேரம் பேசுறது. ரெண்டாவது இந்த சமயத்தில் வந்து நிறைய ஃபயர் ஹவுஸ் போடல, வெறும் ஸ்டாண்டர்ட் போட்டு ப்ரைவேட் பண்ணிருக்காங்க. சில ஸ்டாண்டர்ட் ஹவுஸ் ஸ்டாண்டர்ட் வருது, எலிஃபென்ட் இருக்குது, லக்ஷ்மி ஃபயர் ஹவுஸ்லாம் கிடையாது. அதே ஃபோன் பண்ணி கேட்டேன், அவங்க திருநெல்வேலி பக்கம் அதை போட்டிருக்காங்க அந்த வருஷம். நான் தொடர்ந்து மூணு வருஷமாக லக்ஷ்மி வாங்கியிருக்கேன். அதுபோல் நிறைய ஸ்டா ஃபயர் ஒர்க்ஸ் ஃபேக்ட்ரி வந்து இங்கே இன்ஸ்டால் பண்ணல. வேற என்ன சொல்லுவேன்?
ஓகே. இப்போ நீங்கள் லாஸ்ட் இயர் பர்ச்சேஸ் பண்ணதுக்கும் இந்த வருஷம் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கும் அந்த ஒரே ரேட்டு தான், ஒரே ரேஞ்சில் தான் இருக்கு.
இல்லை இல்லை ஆல்மோஸ்ட் எல்லாம் ஒரே ரேஞ்ச் தான் இருக்குது. ஆமாம், ஒரே ரேஞ்சு. ஆமாம், அதாவது நான் எனக்கு என்ன ஐட்டம்ஸ் நான் வாங்கணும், முப்பதோ முப்பத்தஞ்சோ நாற்பதோ நாற்பத்தஞ்சோ அந்த வித்தியாசம் தெரியல.
ஓகே
இப்போ வித்தியாசம் தெரியாத நல்லா அதே வியாபாரம் பண்ணுறாங்க. என்ன ஸ்டாண்டர்ட் மட்டும் நான் வேறு விஷயம் கம்பெனி போகிறேன், வேற ஒன்று.
ஓகே
ஸ்டாண்டர்ட் கொஞ்சம் கூடுதல் விலை, அதிகபட்சமாக ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் டிஸ்கவுண்ட் இருக்கலாம். அது போல் போகுது, ஐட்டம் பொறுத்து இருக்குது.
ஓகே.
என் பேர் ஸ்ருதினா, நான் சூளைமேட்லேருந்து வரேன்.
எப்படி இருக்கு பட்டாசு விலை விலையெல்லாம்?
விலையெல்லாம் it's reasonable. இதான் ஃபர்ஸ்ட் டைம் I think நான் எங்கள் அப்பாவோட நான் இங்கே வந்திருக்கிறது. ஸோ ஹோல்சேல் ப்ரைஸஸ்க்கு இருக்குது எல்லாமே. அண்ட் ஆல்சோ கேட்டால் அவங்க இன்னும் கொஞ்சம் கம்மி கூட பண்ணி கொடுக்குறாங்க.
போன வாட்டியோட கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு ப்ரைஸ் கம்மியாக இருக்க மாதிரி நினைக்கிறேன். அப்பா உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்கல்ல ப்ரைஸ்.
ஆ I think ஆமாம், போன வாட்டி விடையும் இந்த வாட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அண்ட் இந்த வாட்டி மழைனால எப்படி இருக்கும்னு தெரியாமல் இருந்தோம். பட் ஆனால் அவங்க எல்லாமே நல்லா தான் இருக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க.
கிராக்கர்ஸ் எல்லாம் இப்படி புது மாடல் ஏதாவது வந்திருக்கா இந்த வருஷம்? போன வருஷம்
ஆ இந்த வாட்டி புதுசு நிறைய இருக்குது. மினியான்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். ஸோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
கும்மிடிப்பூண்டி பக்கத்துலேருந்து வந்திருக்கோம். பிள்ளைங்க ஆசைப்பட்டாங்க தீபாவளிக்கு, அப்படியே வாங்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம்.
புது வித மாடல்லாம் வந்திருக்காண்ணா நிறையா?
நிறைய நிறைய வந்திருக்கு. நிறைய வாங்கியிருக்கோம் நாங்களும். புது விதமாக நிறைய மாடல் வந்திருக்கு, நிறைய வாங்கியிருக்கோம். பெரிய பெரிய இந்த குழந்தைங்க வெடிக்கிற மாதிரி தான் நிறைய வாங்கியிருக்கோம். குழந்தைங்க வெடிக்கிற மாதிரி நிறைய புது புது விஷயங்கள்லாம் நிறைய வந்திருக்கு.
ரேட்டும் பரவாயில்ல, நார்மலாக தான் இருக்குது. இன்னும் ஹையாகவும் இல்லை, ரொம்ப லோவாகவும் இல்லை, நார்மலாக மீடியமான ரேட்டுக்கு தான் விற்கிறாங்க. மற்றபடி நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். நம்பிக்கை நம்பி வாங்கிட்டு போகிறோம்.
ஒவ்வொரு கடையில் ஒரு ஃபிஃப்டி ஹண்ட்ரட் அந்த டிஃப்ரென்ஸ் இருக்குது. But price okay.
என்ன மாதிரி வெடிலாம் வாங்கியிருக்கீங்க? பெரிய பாக்ஸ் மாதிரி வச்சுருக்கீங்களே.
Ah just gift box தனித்தனியாக வாங்கினா ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ கிஃப்ட் பாக்ஸ்னால் கொஞ்சம் இதாக இருக்கும். சின்ன பசங்களாக இருந்தால் நிறையா வாங்கணும்னு தோணும். ஆஹ் இது எங்களுக்கு தலை தீபாவளி.
ஓ, அதனாலயா?
ஸோ அதனால யாரும் கிஃப்ட் பண்ணல, நாங்களே கிஃப்ட் பாக்ஸாக.
Okay, okay, thanks. என்னென்ன பட்டாசுலாம் வாங்கியிருக்கீங்க?
சங்கு சக்கரம், புஷ்பானம், பட்டர்ஃப்ளை.
பிடிச்ச உங்களுக்கு பிடிச்சது மாதிரி வாங்குனீங்களா, இல்லை ஆட்டோ பாம்புலாம் வாங்குனீங்களா?
எனக்கு பிடிச்ச.